கத்துங்க.
ஏ பொம்மை வந்துருச்சு.
ஏ
பொம்மை வாங்கிட்டு வந்தாங்க. இவ்வளவு பெருசா எப்படி தூக்குறது?
முதல் முறையாக ஃபாரின் போயிட்டு வந்தவரை வரவேற்கிறோம். என்னடா சூட்கேஸ்லாம் ஃபாரின்ல வாங்கினதா இங்கே வாங்கினதா?
இந்த சூட்கேஸ் எனக்கு.
இது இங்க வாங்கிட்டு போனது. உனக்கா? ஒண்ணு தீனான விட்டு, ஒண்ணு தான் நம்ம விட்டு.
சரி, அப்போ வேற வழி இல்லை.
இது நம்ம
இந்தா கத்தி எடுங்க, கத்தி எடுங்க. இந்தா இருங்க, இதான் ஏர்போர்ட் டேக்கு.
எங்க?
இதில் இது ஒட்டி தான் நம்ம பார்சல் வரும்.
ஏன்
இது இருந்தால் இது நம்ம விட்டு
இந்தா இந்த இருக்குல்ல மாமா,
காட்டுங்க.
ஆ
எல்லாத்துலேயுமே அந்த டேக்கு இருக்கும்.
இந்த
இது அங்கேயே ஒட்டிடுவாங்களோ?
ஆமாம், லக்கேஜ் இத்தனை கிலோ கொண்டு போகணும் அப்படின்னு ஒட்டிடுவாங்க. இதை வந்து நம்ம கையிலலாம் கொண்டு போக மாட்டோம்.
ஆ
இதை நம்ம எங்கே போகணுமே தெரியாது. அங்கே ஏர்போர்ட்டுக்குள்ள போது ஒன்றுக்குள்ளே விட்டுருவோம், அது போயிடும்.
சரி.
நம்ம இறங்கும் போது இறங்குற இடத்துல வரும். நம்ம அந்த அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் ஒன்றுல, அதில் போய் நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம விட்ட.
ம் இங்கே வேறு இங்கே வேறு
தலைவர் என்ஜாய் பண்ணிருக்கிய.
என்னங்கடா நான் வர்றதுக்குள்ள ஓவர் நைட் ஆயிட்டு அவ்வளோதான், எல்லாம் தூங்கிருச்சு.
ஒன்பது மணி. எனக்கு வேணும், எனக்கு ரிமோட்
கத்தியங்கடா.
எனக்கு எனக்கு
கார் வேணும். ஆமா, எனக்கு ரிமோட் கார் வேணும். எனக்கு தான் வேணும்.
பார்ப்பியா அப்படின்னா
ம்
பார்பினா ஒரு டால் டால் டால்
முத முறையாக ஃபாரின்ல உள்ள பொருளை
யூஸ் பண்ண போறோம்.
சரி போதும்.
யூஸ் பண்ண போறோம். யூஸ் பண்ண போறோம்.
ஏன் அவளுங்க அதையும் கட் பண்ணுவோம்டா,
ம்
ஓகே ஆண்டவரே.
கட்டிச்சுக்கிட்டு இருக்க.
முடிச்சுதான்டா, நான் தான் முடிஞ்சேன்.
கரெக்டாக நம்ம வலைய பட்டணம் போடும்ல.
பொம்மை தெரியுது.
அட இப்படி அட தள்ளி போங்க.
நவளத்தியோ
பொம்மை தெரிஞ்சிருச்சு.
என்னடா கொடை
வாரா.
இந்தா உனக்கு ஒரு காரு.
அட்டி
அந்த கார் அப்படியே பறக்கும்டா, சரியான ஓடிடா.
அட்டி அடி தியமே
சார்ஜ் ஏத்துற சார்ஜ் ஏத்துற கார் தெரியுமா இது?
அத்தடி கேட்டுக்கிட்டே இருந்தாரு பிறந்த நாளைக்கு கிஃப்ட் இல்லைன்னு.
காட்டு
இந்தா சியான்சி,
எனக்கு
சூப்பரா இருக்கும்டா காரு.
இன்னும் காரு
ஆ இந்தா அது ரெசினனுக்கு கேட்டுக்கும் ஆளுக்கு ஒன்று.
நீ என்ன பண்ணிருக்கானே அப்ப ரெகிக்கு
அவனும் ஓட்டிக்கிற மாத்தி மாத்தி ஓட்டிக்கிற வேண்டியதான்.
இருபத்தி
சியான்சி அதை நீ ஓட்டிட்டீன்னா அப்புறம் நீ இந்த காருக்கு அடிமைடுவ.
நீ அவனுக்கு சேர்த்து பொம்மையா வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
அடே அது பொம் பெரிய, அது விளையாடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் பொம்மையை தூக்கி போட்டு இதைத்தான் சண்டை விடுங்க. அதுக்கு தான் நான் பார்த்தேன் இந்த கார் எப்படின்னா.
என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்றதை காட்டுதா?
அப்படியே அவளுக்கு ஹேண்ட்பேக் வாங்கிட்டு இருந்திருக்கேன், சின்ன குட்டி ஹேண்ட்பேக்கு.
மாமா வெள்ளை கொடை.
அப்புறம் என்ன
ஆ ஆமாடா, நீ அழகான ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது மாடல் கூடமா?
அடி இது என்ன
இதான் கூட
மாடல் கூட. எனக்கு
இந்தா.
கொடை பயங்கரமா இருக்கே.
ஆளுக்கு ஒண்ணா?
இல்ல அவங்களுக்கு மிச்சம் அவங்க வாங்கியிருக்காங்க.
எனக்கு ஒண்ணே வந்தாங்க.
சின்ன
நம்மளுக்கு ரெண்டு தான் கொடை. வாங்க இங்கிட்டு வாங்க.
ஏ அக்கா ஒரு நிமிஷம் கொடுக்கா.
அந்த அம்மா விட்ட எடுத்து பாரு.
எத்தனை கார் இருக்கு? அஞ்சு கார் இருக்கா?
அம்மா விரிச்சு கொடுமா. அத
எங்க கார் மூணு தான் கொடுத்துருக்க.
இங்க இருக்கும். அது அவ்வளவுதான். அவங்க அவங்களுக்கு கார் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
நான் பிச்சு பிக்க மாட்டேம்மா.
இங்க கொண்டா.
ஒன்று ரெண்டு மூணு, அதுல ரெண்டு, அஞ்சு காரு.
தாத்தாக்கு இல்லைன்னா அடி.
அதுல கார் மட்டும் தான் இருக்கு, வேற என்ன இருக்கா?
கார் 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 மட்டும்.
இந்தாங்க.
இந்த கார் வெயிட் அங்க ஒரு கார் இருக்கு, அந்த கலர் தான் எனக்கு வேணும்.
ம்
ம்
ப்ளூ கலர் தான் வேணும்.
மரியாசங்கடா. டேய் இந்த ட்ரெஸ்ஸு
நல்லா இருக்குது.
மரிதாசுக்கா?
இல்லை இல்லை மரியாசுக்கு தான் ஒரு ஹெட்செட்டு.
ஆமாடிச்சா
மரிதாசுக்கா?
ம்
எனக்கு தான் ஹெட்செட்டு.
இந்த ப்ளூ கலர் காரு
அப்படியே அவனுக்கு கொடு, அவன் பாவம் தான்.
டேய் ஹெட்செட் கேட்கக்கூடாதுடா.
உனக்கு மைக்கு வாங்கியிருக்குலடா, உனக்கு மைக்கு வாங்கியிருக்கு.
ஆ டேய் அவன் ஹெட்
ஹேண்ட் பேக் எங்க தானுங்களே.
நான் உனக்கு காமிக்கிறேன்டா சொல்கிறேன்.
இந்தா கையில் வாங்கு. எப்படி மனசுக்குள்ள கிளிப் பண்ணி இந்தா
காசு தொலைச்சிட்டுடா, இல்லைன்னா நிறைய வாங்கியிருப்பேன்.
மனசார வெளிநாடு போய் காசை தொலைச்சிட்டு வருவானே அவனாது. பத்தாயிரம் ரூபாயா?
நம்ம காசுக்கு பத்தாயிரம்.
அங்கே உள்ள காசுக்கு அது எவ்வளவு?
அங்குள்ள காசுக்கா
அப்பா புறாவை
எதா
ஐநூறு வெள்ளி, ஐநூறு வெள்ளி.
கையில வச்சிருந்தேன்.
ஏதாவது பொருள் ஏதாவது வாங்கிட்டு வந்துருக்கலாம், எவ்வளையோ வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
கையில வச்சிருந்தேன். கார் நல்லா இருக்கு.
இது என்னடா உள்ள என்னென்ன இருக்குன்னு பாருடா.
ஹேண்ட் பேக் அங்க தான்.
இது தீனா நோட்டா? அப்போ அதை லாக்காடி நம்பர் லாக்.
நீ நான் தெரியல.
சேண்டா திறந்து பாரு. நான் இப்பயே ஓட்ட போறேன். அப்ப ஓடுமா?
இந்த
ஹேண்ட் பேக் உனக்கு இல்ல, உங்க அம்மாக்கு. ஹேண்ட் பேக் எனக்கு.
இந்த இருக்கு பாரு,
நல்லா இருக்கு.
ஏ
அம்மாடி அத்தா இவ்வளவு பெருசா வந்தது.
இந்தா
ஆ உனக்கு குட்டியான் பாக்கு.
சாக்லேட். ஏய் சாக்லேட். உங்களை
பொறு பொறு, யார் கை விடு சொல்லு.
உங்களை எழுப்பிட்டது நானு.
அதுக்குள்ள என்னத்தா அது?
ஏன் இது இது சும்மா இதுக்காண்டி இப்போ ஏதாவது போரியல்ல பேசன் சோக்குள்ளது.
ஒரு கடையை ஆட்டையே போட்டாங்க.
சரிப்பா.
இது ஸ்பீடா ஓடுமோ? ஏ கேண்டி சாக்லேட் நரைச்சு வச்சிருக்காங்கடா.
என்ன பேன் சிப்பு?
கேண்டி ஏ கேண்டிப்பா. கேண்டி இல்லடா அது.
ஏ தீனான தொப்பிடா.
இல்லைடா, ஏன் ட்ரெஸ் இருக்கான்னு பார்த்தேன்.
அங்க அங்க போய் அங்க போய் இந்த தொப்பி வாங்கிடுறாங்களே.
ஏ அது மயிரா. சாக்லேட்.
ஏ சாக்லேட் எடு பொறு.
காட்டு காட்டு அக்கா.
அப்பா
வா மூடி சீனி போட்டுக்கலாம். மாடனா இருக்கு.
இந்தா இது அதுக்கு போய்
இங்க வாரு. பாவாடை சட்டை மாதிரி.
சிவி தடச்சிட்டுங்க.
ஏ கொண்டா அதில் சாக்லேட் ஏறா,
வாத்து தேவைன்னா கறி குழம்பு வச்சுக்கிறோங்க.
ஆ கறி குழம்பா. ஐயோ உங்களுக்கு சாப்பாடே கிடங்க.
சாக்லேட் எடு.
நம்மளுக்கு அவ்வளோ பொறுமையெல்லாம் இல்லை.
அங்க நான் ஒரு பிஸ்கட்டே ரெண்டு டாலர் தெரியுமா?
என்ன
ஆ
ம்
தெரியுமா? கரெக்டா கண்டுபிடிச்சேனா?
முட்டாய் இல்ல.
நான் கார் வாட்ட
ஏன் இது முட்டாய் இல்லடா.
நாலு.
நம்மளுக்கு அது
அஞ்சு. இது இது ஒன்று தான் இருக்கா?
எதுடா?
ஆமா, அது ஒண்ணு.
ஆமா, எங்களுக்கு இது போதும்.
இது நான் தான் எடுத்தேன் எனக்கு. இது இதில் ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று எடுக்கணும். இது இந்த வர்றோம் வர்றோம். இது
இது நம்மளுக்கு வேணும். இது நம்மளுக்கு வேணும்.
ஆ இந்தா குடு குடு அவளுக்கு குடு.
இது தள்ளி போலாம். நான் கார் ஓட்ட போறேன். அம்மானிக்கு அது மிட்டாய் இல்ல, தள்ளி போலாம்.
அந்த காரு பறந்து போகும்ல அந்த காரு.
நான் ஓபன் பண்ண போறேன்.
ஓட் பண்ணி பண்ணி விளாடுங்க.
ஏய், இதை புட்டுவானா? இதை தூக்கி புட்டி.
எதுடா
இல்லை, இப்படி புட்டுவியா?
ஏன்
ஐயோ, நான் ஓட்ட போறேன்.
பருத்தி மாதிரியே இருக்கு.
அப்ப இது எப்படிப்பா
ஆ சாக்லேட் நல்லா இருக்கும்.
அடே இந்த ஏத்துறா அப்படியே.
பண்ணணும்? அப்ப இது எப்படிப்பா பண்ணணும்?
அப்போ நான் சொல்லித்தரேன்டா. இதை எடுத்துட்டு போடா. எடுத்துட்டு போவா.
இந்த ஆடு தெரியுமா?
ம்,
வண்டியிலே இருக்கு.
ஹேண்ட் பேக் பா பாப்பா பார்த்தேன்.
ட்ரெஸ்ஸு.
ஸ்கூலுக்கு கொண்டு போவியோ?
இந்த ஒரு ஹெட்ஃபோன் இருக்கு.
ம் அவங்க சீனாண்ணா.
இந்த ஒரு ஹெட்ஃபோன் இருக்கு.
அந்த ஒரு ஹெட்ஃபோன் எவ்வளோ தெரியுமா?
ம்,
மூவாயிரம் ரூபா அந்த ஹெட்ஃபோனு.
அம்மா காசுக்கா?
ஆ
சரி, எனக்கு பிக் பாஸ் பார்க்க ஹெட்ஃபோன் இல்லையேன்னு யோசித்தேன்.
அந்த அதை தர மாதிரி வச்சு பார்க்குறதுக்கு. இந்தா இந்த ஏற்று
நீ வச்சுக்கடா, கொடுக்காத, காதே போனாலும் பரவாயில்ல.
அவன் என்னை தந்துடுவான்.
பொம்மை எடுத்து காமிக்கலையில.
எடுத்து தலை சீவிட்டாப்புலையே.
ஏன் காட்டு மாமா, அந்த கிண்டர் ஜாய் காமிச்சு அது வாங்கிட்டு
பெரியப்பா,
ஏ
வரலையா?
அது ஸ்லேட்டு.
ஒன்னா இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
மேடம்
இங்க யாருங்க மாமா, ஃபாரின்ல இருந்து வந்திருக்குல, நம்ம வீட்டுல எல்லாருக்கும் ஒத்துக்கிறோமோன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் ஆகலைன்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க.
முடியல, பரவாயில்ல. அது என்ன இருந்தாலும்
நல்லதுதான் மாமா சொல்றேன்.
ம்,
பிரச்சனை இல்லை. நான் ஃபஸ்ட் நான் டெஸ்ட் பண்ணுறேன்.
சரி, என் புருஷனுக்கு கூட கொடுத்துருவேன், உனக்கு நான் தரமாட்டேன்டா, பாவம்டா நீ.
இப்போ என் நெஞ்சு என்னன்னு தெரியல,
அடா பாவியலாடி.
இப்போ இது என்னன்னா, இந்த சாக்லேட் ட்ரை பண்ணிட்டேன்.
ரொம்ப வருத்தம்.
உண்டா?
எனக்கு வந்து இந்தா, எனக்கு வந்து இங்க இருங்க, எனக்கு வந்து இனிப்பு ரொம்ப பிடிக்காது.
ம்,
அதனால இது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு, அதனால எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் நான் சாப்பிட்டேன். சத்தியமா இதை சாப்பிட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னா சொல்லிருங்க, இது என்ன டேஸ்ட்னு எனக்கு தெரியல, சுத்தமா தெரியல.
நல்லா இருக்கு.
இல்ல மாமா, ஏதாவது சீஸ் கடிச்ச மாதிரியே இருந்துச்சு ஃபீலு. நெக்ஸ்ட் இது என்னன்னு தெரியல, ஒன்று இருக்கு இங்க பின்னாடி. இருந்தாலும் இவன் எனக்கு வந்து ரஸ்க்கு, இவன் எப்படி டேஸ்ட்ல இருக்கான்னு பார்க்க போறேன்.
ரஸ்கி அது.
அப்படியே ஒரு தின்ட்டீங்களா?
என்ஜாய் பண்ணுங்க
இது வேணும்.
இந்தா இந்தா
இது இதுதான் வேணும்.
இந்தா
மாமா.
கொண்டா. பண்ணு மாதிரி இருக்கு என்னைய.
ஏய், ஏய், ஏய்.
ம் ஏன் வர பாருங்க.
உணவ
கொண்டாய தின்னு பார்ப்போம். இங்க வேற
ஏதோ டேஸ்ட் பார்த்து தருவாங்களாமா?
மாமா எங்க உயிரை கூட கேளுங்க தருவேன், இந்த ரஸ்க்கு தர மாட்டேன்.
பார்த்துக்குங்க மக்களே, பார்த்துக்குங்க.
அங்கே நல்லா சுற்றிட்டு
உட தின்னு பாருங்களேன், தின்னு பாருங்க.
சொல்லு.
ம்
மூவாயிரத்து ரஸ்க்கு ஒரு நாலு அட்டைப்பெட்டி தூக்கி போட்டு கொண்டு வர்றாம.
எந்த டேஸ்ட் மேல சப்புன்னு இருக்கு.
ஆ சூப்பரா இருக்கு முட்டை.
ஏல இத கலட்டி பேட்டரி மாட்டிதா.
பயங்கரமா இருக்குப்பா.
பேட்டரி எங்க பேட்டரி எங்கே இருக்கு?
இங்க இருங்க மாமா, ட்ரை கேக் நட்டு
இது சார்ஜ், இது இதுக்குள்ள பேட்டரி.
கேக் ஃப்ளேவர் இருக்கும்.
இது இதை க- இதை கழட்டுறதுக்கு ஸ்பானர் வேணும்.
அப்படியே கேக் சாப்பிட்ற மாதிரி கேக்கு கொஞ்சம் வந்து நல்லா மொறு மொறு சாப்பிட்டா எப்படி
காலையில் தான் கழட்ட முடியும்.
ஸ்பேனரை வச்சிருந்தா அவன் கீழே போட்டா.
இருக்கும், அப்படி இருக்கு.
காலையில் தான் கழட்ட முடியும்.
யா
ஆ
இது ஸ்க்ரூ போடணும்.
இங்க காலையில் விளாடுங்க, ஸ்க்ரூ போட்டு மாட்டிக்கிடுவோம்.
ஆமா
இப்போதைக்கு வையே
ரஸ்க்கு செம்ம டேஸ்டா இருக்குல்லடா.
நல்லா இருக்கும், சூப்பர்.
காலையில் வர வேண்டியண்டா.
திறக்கவே இல்லை.
ஸ்க்ரூ டிரைவர் வேணும்டா.
ஓ அதானே மாமா ஓப்பன் பண்ணும்போது ஸ்மெல் வந்துச்சு.
ம் எனக்கு இது என்கிட்ட சொல்லி
ஓ கருவாட்டு பட்டுல இருந்து வாடை கிளம்புதோன்னு நினைச்சேன்.
கத்தி எங்கப்பா?
அந்த தீர்மானம் கேள, அவங்க தருவாங்க.
அட அவளுங்கடா சொல்லிக்கிறேன் மாமா, கருவாட்டு பட்டுல இருந்தா வாடை கிளம்புதோன்னு நினைச்சேன்.
தம்பி சொல்லிதான்
வந்து வரேன்.
எங்க அப்பாவை தேடி ஒரு தாத்தா வந்தாங்க.
கொண்டா.
ஐயா ஆண்டவரே, இதை பார்க்காம தானே பிரிச்சுட்டேன்.
அடே இது திறந்தாலுமே இது ரிமோட்டு
என்ன
ஏதோ கனவால செஞ்சது மாமா.
கட்ட விட தானே ஓட.
கனவால செஞ்சதியே,
அதான் சொல்றேன்ல மாமா, மாமா ஓப்பன் பண்ணும்போது ஒரு வாடை கனவால சாக்லேட்டா.
சரி வேணாம் வேணாம், சரி வாங்கிட்டு வா.
ம்
கொண்டா தின்னு பார்ப்போம்.
மாமா மாமா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம்.
வேணாம் வேணாம்.
உயிரோட இருந்தேன்னா பாருங்க, செத்தன்னு வைங்களேன் மலேசியா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க சரியா?
மலேசியா மேலே எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு?
மலேசியா கவர்மெண்ட் மேல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ஐயா என் கார் போறது வெளியே.
உங்க கொழுப்புக்கு நீ அங்கேயே வாங்கி தின்னுட்டு மலேசியா மேலே கமெண்ட் கொடுத்துடலாம்.
நம்ம கத்தி எங்கப்பா?
இந்தாச்சா கொண்டா.
கொண்டாய.
கத்தி எங்க?
அப்பா இரு, எப்படின்னா இருந்தாலும் என்னால தின்ன எனக்கு மனசு.
ஸ்மெல்லே வேற மாதிரி வேற மாதிரி இருக்கு.
மாமா மாமா
வேணாம்.
அடே தெரியலடா சார்ஜர் இது எங்கடா?
சொல்லுவாங்கல்ல, மாமா சொல்லுவாங்கல்ல, எனக்கு மனசு ஒம்பலப்பா
ஸ்க்ரூ டிரைவர் இருக்குடா. மரியாதை கேள்றா, மாட்டி கொடுறா ஸ்க்ரூ டிரைவர்.
காலையில் பார்ப்போம்டா. இப்போ எங்கடா போய் தேட சொல்ற அது?
எவ்வளவு அழகான ஒரு கருவாட்டு கருவாடை இது, கனவா கருவாடை என்ன ஆக்கி வச்சிருக்காங்க.
முடியல.
நல்லா தானே இருக்கு,
ஆத்தாடி ஆண்டவர். ஏன் ஜஸ்டின், ஏய்
கனவா கருவாடை இந்த டேஸ்ட்ல எப்படா எதிர்பார்க்க முடியும்? அடே அடே மசாலா பொடி போட்டு அப்படியே வத்தல் போட்டு அப்படியே
இனிக்குது அவ்வளோதான்.
ஜஸ்டினே எடுத்து வச்சு கஞ்சி காய்ச்சி விடு.
காரமா வரத்து வறுத்து திங்கிற ஒரு ஜீவனை இப்படியாடா சீனிய தடவி. அடா
மேலே சீனி ஓட்டுருக்கு நல்லா இருக்கணும்.
கணவாய்க்கு வந்து சோதனையாடா இது.
என்னது இது? எத்தனை ரூபா? ஒன்பது வெள்ளியா?
ஆமாம்,
அப்புறம் எவ்வளோ?
இரநூறுவா.
கனவா கருவாடை அவ்வளோ கிடையாது.
இரநூறுவா.
சரி இது என்ன பார்ட்டு?
சரி மண்ணை போடுற.
சப்பி பேருக்கே என்ன பார்ட்டு
தெரியல, மொத்தமா அரைச்சு இது பண்ணுவாங்க.
அடியோ.
மாமா?